அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு அடுக்கடுக்காக ஒவ்வொரு நான்கு மாதங்களாக ஆக மொத்தம் பனிரெண்டு மாதங்களாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கப் போகிறார். அதுவும் குரு பெயர்ச்சியின் வாயிலாக. இன்றைய பதிவில் கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருபகவானுடைய பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குனுடைய பலன்களை. பதிவினை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் எட்டில் மேஷத்தில் குருவான் தற்பொழுது இருக்கிறார். அஷ்டமத்தில் குரு மறைந்திருக்கிறார். பல காரியத்தில் தடை முட்டுக்கட்டை ஏற்பட்டிருக்கும். தொட்ட காரியத்தில் தோல்விகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இனி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ரிஷபம் என்பது கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீடு. ஒன்பதில் அமரக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய கன்னியை பார்க்கிறார். குருவான் இருக்கின்ற வீட்டை விட பார்க்கின்ற வீட்டிற்கு மிக மிக அதிகமான நன்மைகளை வாரி வழங்குவார். அப்படி குருவானுடைய பார்வை கன்னிக்கு கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக astha natchathram ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உள்ளடக்கியவர்களுக்கு இந்த குருவானுடைய பயிற்சி மிகவும் சிறப்பான முறையில் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, உங்க astha natchathram எப்படி சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரமோ அதேபோல் ரிஷப ராசியில் ரோஹிணி நட்சத்திரம் சந்திர பகவானுக்கு உரிய நட்சத்திரம். ஸோ சந்திரனுக்குரிய நட்சத்திரத்தில் அவர் பயணிக்க போறாரு இந்த குரு பகவான் இந்த வருடம். ஸோ குரு பெயர்ச்சியில் மிக மிக முக்கியமானது இது. ஸோ அப்படிப்பட்ட தருணத்தில் அஸ்தத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான யோகங்கள் நடக்கும்? குருவான் கிட்டத்தட்ட இடையில வக்ரம் அடைந்தாலும் வக்ர நிவர்த்தி அடைந்தாலும் ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக இருந்துருவார் ஒரு ராசியில். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது பாதங்களை மூன்று நட்சத்திரங்களை கடந்து தான் போவார். இப்போது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷன் மூன்று நட்சத்திரம் இருக்கும். இந்த மூன்று நட்சத்திரம் பயணிக்கக்கூடியவர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போறாரு? முதல் நான்கு மாதங்கள் ஃபஸ்ட்டு குரு பயிற்சி ஆன உடனே மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் முதல்ல ஒரு நாலு மாதம் பழைய வழக்குகளை முடிப்பார், பழைய பிரச்சனைகளை முடித்து கொடுப்பார். நீங்கள் எதுக்காக கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒரு புதிய ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கீங்கன்னா அதுக்குண்டான ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் எடுத்த முயற்சிக்கு இப்பொழுது வெற்றி கிடைக்கும். அப்போது பழைய பிரச்சனை முடிக்கும், உங்களுடைய பழைய தேவைகள் பூர்த்தி அடையும், எதிர்பார்த்தது நடக்கும் முதல் நான்கு மாதம். அதனால் கவலைப்படாமல் இருக்கலாம். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் உண்டு. குருவனுடைய நன்மையான ஒரு காலகட்டம் இது.
இதில் பூர்வீக சொத்து, புதிய பதவிகள் என அனைத்தும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நடக்கக்கூடியது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் குருவான் பயணிக்கின்ற பொழுது அஸ்த நட்சத்திரத்திற்கு முழு பார்வை கிடைக்கும். ஸோ அஸ்த நட்சத்திரமான உங்களுக்கு குருவுடைய முழு பார்வை கிடைக்கும். அப்போது லாப பணம் கிடைக்கும், velinadu யோக வாய்ப்பு ஏற்படும், வீட்டில் சுபகாரியம் நடக்கும், சுப நிகழ்ச்சி நடக்கும், வரவேண்டிய பணம் வசூலாகும், கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி குரு பகவானுடைய பார்வை என்பது ஐந்தாம் பார்வை உங்கள் மீது மட்டுமல்ல, ஏழாம் பார்வையா என்பது விருச்சிக ராசியிலையும் பதியுது. அது உங்களுக்கு மூன்றாம் வீடு. அப்போது எடுத்த காரியத்தில் வெற்றியும் இளைய சகோதர சகோதரி நன்மையும் புதிய வண்டி வாகன சேர்க்கையும் ஏற்படும். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்குறாரு. கன்னிக்கு அது ஐந்தாம் வீடாக அமைகிறதுனால காதல் கைகூடும், கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். இதற்கு அடுத்து அடுத்த ஒரு நான்கு மாதங்கள் பார்த்தீங்கன்னா குருவான் அடுத்த எதிர்கால திட்டத்திற்கு உங்களை இயங்க வைப்பார். ஸோ ஒரு முதலீடு பண்ணுறது, ஒரு ஒரு சொத்துக்களை உருவாக்குறது, ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணி புதுசாக ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, படிப்புக்காக புதுசாக ஒரு நீங்கள் ட்ரை பண்ணுறது போன்ற விஷயத்தை நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போது எதிர்காலத்தை திட்டமிட்டு எதிர்கால தேவைக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சியில் நீங்கள் ஒரு வீடோ ஒரு தொழிலோ ஒரு வேலைக்கான முயற்சியோ ஸ்டெடியாக பண்ணிடுவீங்க. அது சக்ஸஸ் ஆகும். அதனால் பயப்படவே வேண்டாம். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராசிநாதன் புதன் பகவான், நட்சத்திர அதிபதி அஸ்த நட்சத்திர அதிபதி யாரு? சந்திர பகவான். அந்த சந்திரனுக்கு உரிய வீடுன்னா அது கடகம். அந்த கடகத்தில் தான் குருவன் உச்சமடைகிறாரு. மேலும் ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். அப்போது எப்பொழுது இல்லாத ஒரு குரு பயிற்சி இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் உங்களுக்கு நிச்சயமான முறையில் குரு சாதகமாகத்தான் செய்தாக வேண்டும். எதிர்பார்க்காத நன்மையை கொடுத்து தான் ஆக வேண்டும். உணவு, ஜவுளி, அழகு சாதன நிலையங்கள், கலைத்துறை, velinadu யோகம் என ஐந்து துறைகளிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் லாபத்தையும் இந்த குருவான் அசைக்க முடியாத வருவாயை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ வந்து பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. மேலும் விநாயகருக்கு குருவாரத்தில், அதாவது வியாழக்கிழமை அன்று விநாயகரை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல காரியத்தில் நன்மைகளை வாரி வழங்கும். ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.